ஜல்லிக்கட்டு என்னன்னு தெரியாதுண்ணே.
தெரியாது.
எங்க ஊர்ல எங்க பூர்ணி மாடு முத பரிசு அடிச்சுண்ணே.
ம் அதான் பெருமையான விஷயம்.
அண்ணே, தருமபுரி மாவட்டத்தினுடைய பூர்வீகமான மாடு, மண்ணின் சொந்தமான மாடு, முதல் பரிசுண்ணே.
பூர்வீகமான மாடு, ஆ ஆ
தரமான விளையாட்டு வக்காலி.
சரிங்கண்ணா. இங்க அந்த அளவுக்கு ஜல்லிக்கட்டு உண்டான புரிதல் யாருக்கும் இல்ல தருமபுரி மாவட்டத்தை பொறுத்த.
கண்டிப்பாண்ணே.
நாடு போற்றும் நமதாட்டம் நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டம். மூத்தோர் முன்னிற்க இளையோர் கைகோத்து வரலாறு பேச வைத்த அத்துணை கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு கொடான கோடி நன்றிகளை உறுத்தாக்கி இந்த பதிவுல நாம தருமபுரி ஜல்லிக்கட்டு பேரவையில இருக்கிற நம்ம வீரா பிரதர்ஸ ஒரு பேட்டி எடுக்க வந்திருக்கோம். அண்ணா வணக்கண்ணே, எல்லாம் நல்லா இருக்கீங்களாண்ணே?
என்ன வணக்கண்ணே. எல்லாம் நல்லா இருக்கண்ணே. எல்லாம் நல்லா இருக்காங்களா?
அண்ணா
எல்லாம் நல்லா இருக்கேன்.
அண்ணா நம்ம குரூப்பை பத்தி அப்படியே கொஞ்சம் அறிமுகம் பண்ணுங்கண்ணே.
அண்ணே, மரபெங்க ஜல்லிக்கட்டு வீரா பிரதர்ஸ் புதுப்பட்டி தர் தருமபுரி மாவட்டம் பெண்ணாகரம் மாவட்டம் புதுப்பட்டி ஜீவா நகர் கடமடை சார்பாக எல்லாரும் மாடை வச்சு வளர்த்துட்டு இருக்குண்ணே.
ஆ சரிங்கண்ணா. இப்போ நம்ம மாடு எப்போ இருந்து வளர்க்க ஆரம்பிக்கிறீங்க ஐயா?
நம்ம வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு மிக பிரம்மாண்டமான தருமபுரி ஜல்லிக்கட்டு, தருமபுரி ஜல்லிக்கட்டு மிக பிரம்மாண்டமான ஜல்லிக்கட்டுண்ணே.
இருபத்தொன்னு.
உலக மக்கள் தமிழ்நாடு முழுக்க உலக மக்கள் போற்று வகையில் தர்ம தருமபுரி ஜல்லிக்கட்டு நடந்துச்சுண்ணே.
ஆ அண்ணா இப்போ ஆ அண்ணா இப்போ ஜல்லிக்கட்டுன்னு பொறுத்தளவுக்கு கிமு கீப்பிங்கிற மாதிரி தான்.
அன்றைய பொழுது ஆ நான் பேசுறேன். ஆமாண்ணே.
ஜல்லிக்கட்டு போராட்டத்துக்கு முன், ஜல்லிக்கட்டு போராட்டத்துக்கு பின், அதுக்கு பிறகுதான் உங்களுக்கு தாக்கம் ஏற்பட்டிருக்கு.
பின் கண்டிப்பாண்ணே.
அதுக்கு முன்னாடி நம்ம மாவட்டத்தில் ஜல்லிக்கட்டு காளைங்க யாரும் வளர்க்கல இல்லைண்ணா?
அண்ணே நமக்கு அது தெரியாதுண்ணே, வளர்த்துருக்காங்களா வளர்க்கணும்னு நமக்கு தெரியாது.
ஆ
ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னாம் ஆண்டு சரிங்களா மிக பிரம்மாண்டமான ஜல்லிக்கட்டு தருமபுரி மாவட்டத்தில் நடந்துச்சுண்ணே.
சரிங்கண்ணா. ஆ ஆமாங்கண்ணா, சிறப்பான ஆ
அன்றைய பொழுது இங்க இருக்க சுத்தி இருக்க அனைத்து மக்களும் நாங்களாம் வந்து தொழில் கூலி தொழில் செஞ்சுட்டு இருக்கோம்ண்ணே.
ஆ சரிங்கண்ணா.
நம்ம கூலி தொழில் செஞ்சுட்டு இருக்க வகையில நம்ம தருமபுரி மிக பிரம்மாண்டமான ஜல்லிக்கட்டு என்னுடைய காலகட்டத்தில், என்னுடைய வயசு காலகட்டத்தில் சின்ன வயசுல நம்ம பார்த்த ஒரே ஜல்லிக்கட்டு என்னன்னா வச்சுக்கோங்களேன், அவனியாபுரம், பாலமேடு, அலங்காநல்லூர்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ம்
நான் நினைச்சேன் மூணே ஜல்லிக்கட்டு தான் தமிழ்நாடு முழுக்க மூன்று ஜல்லிக்கட்டு தான் நான் நினைச்சிட்டு இருந்தேன் என்னுடைய விவரம் தெரிஞ்சு.
சரிங்கண்ணா. ஆ ஏன்னா இப்போ இங்கே அந்த அளவுக்கு ஜல்லிக்கட்டு உண்டான புரிதல் யாருக்கும் இல்லை தருமபுரி மாவட்டத்தை பொறுத்த அளவுக்கு.
கண்டிப்பாண்ணே. ஆமா சரிங்களா.
ஆ
நான் நாங்க நினைச்சோம், நான் நினைச்சேன் என்னை சுத்தி இருக்கும் அதை நினைப்பாங்க, நானும் அதை நினைச்சேன்.
சரிங்கண்ணா. ஆ
அதாவது டிவியில் போடுவாங்கண்ணே எல்லா ஜல்லி இது நியூஸ்ல லைவ் போடுவாங்க, அவனியாபுரம், பாலமேடு, அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு.
ஆ லைவ் போடுவாங்க. ஆ
ஓ நான் நினைச்சேன் ஜல்லிக்கட்டுனாவே மூணு ஜல்லிக்கட்டு தான் அப்படின்னு சொல்லி நான் நினைச்சேன்.
சரிங்க. ஆ ஆ ம்
என்னுடைய ஆசை என்ன வச்சுக்கோங்களேன், ரொம்ப மிகப்பெரிய ஒரு ஆசைன்னு வச்சுக்கோங்களேன், அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு போய் பார்க்கணும்னு ஆசைண்ணே, ரொம்ப ஆசை ஆச்சுங்களா.
சரிங்கண்ணா. ஆ ஆ
நம்ம டிவியில தான் பார்த்துட்டு இருக்கோம், ஒரு நாளாவது போயிட்டு அந்த ஜல்லிக்கட்டு நேரில் பார்க்கணும்னு ஆசைப்பட்டோம்.
ஆ
அன்னைக்கு அன்றைய காலகட்ட சூழ்நிலையில எங்க தருமபுரி மாவட்டம், தருமபுரி மாவட்டத்தில் மிக பிரம்மாண்டமான முதல் முறை ஜல்லிக்கட்டுனே வேற லெவல் நடத்தினாங்க.
சரிங்கண்ணா. ஆ
அன்னைக்கு ம அந்த ஜல்லிக்கட்டுல இருக்கக்கூடிய மக்களுடைய மக்களுடைய வரவேற்பு வேற எந்த ஜல்லிக்கட்டுலையும் இருந்திருக்காங்க அந்த அளவுக்கு ஜல்லிக்கட்டு.
ஆ சரிங்கண்ணா.
உலக புகழ்பெற்ற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டுலேயே வந்து அவ்வளவு மக்கள் வந்து குறையாதான் இருந்திருப்பாங்க.
ம்
தவிர எங்க தருமபுரி ஜல்லிக்கட்டுல வேற லெவல் மக்கள் மாடு
ஆ ஆனா இங்க பொறுத்தளவுக்கு என்னன்னா இந்த அத்துக்கட்டு எருதாட்டம் இதான் ஃபேமஸ். இங்க ஜல்லிக்கட்டுன்னு முத முதல்ல வரப்ப எந்த அளவுக்கு நம்ம மக்கள் வரவேற்பு கொடுத்தாங்க?
அண்ணே வேற லெவல். அதான் சொன்னேன், தரமான ஜல்லிக்கட்டு, மிக பிரம்மாண்டமான ஜல்லிக்கட்டு, மக்களுடைய எதிர்பார்ப்பு வேற லெவலில் இருந்துச்சுண்ணே.
ஆ ஆ ஆ
ஏன்னு கேட்டா வச்சுக்கோங்களேன், நீங்க சொன்ன மாதிரி எருதாட்டம், அத்து டைமிங் விடுற ரேஸு, சரிங்களா, அப்படிதான் மாடு இருந்துச்சே தவிர ஜல்லிக்கட்டு மாடை கொண்டு வந்து மூக்கயிறு வெட்டி மாடை பிடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏற்பாடு வந்து மக்களுக்கு யாருக்குமே வந்து அந்த அளவுக்கு ஒரு ஒரு மிக ஒரு எதிர்பார்ப்பே கிடையாது.
சரிங்கண்ணா. ஆ ம் ம் ஆ ம் ஆ ஆ ம் சரி. ஆனால் இங்கே நம்ம மண்ணுக்கு என்ன உண்டான காளைகளே நம்ம பூர்ணி காளைங்க தான்.
ஆமாண்ணே, பூர்ணி, லம்பாடி, ஆலம்பாடி, பர்கூர் மாடு, இது இந்த சில வகையில் தான்.
பூர்ணி காளை. ஆ ஆ ஆ சரிங்கண்ணே.
அடுத்து வந்து நம்ம காங்கேய மாடுங்க, அடுத்து தெற்கு தீ மாடுங்க, அந்த மாதிரி மாடுங்க தான் வந்து.
ஆ ஆ ஆ அந்த மாடுகள்லாம் இங்கே நம்ம ஊருக்குள்ள வரவேற்பு எந்த அளவுக்கு இருக்கு? ஏன்னா இப்போ நம்ம நம்ம பூர்ணி மாடாக இருந்தாலும் சரி, இல்லை ஆலம்பாடியா இருக்கும், பர்கூர் மாடா இருக்கலாம் சரி, பாய்ச்ச இருக்கானா அனுசரிக்கும்.
ஆமாண்ணே
இந்த மாடுங்க பொறுத்தளவுக்கு பாய்ச்ச குணம் ஜாஸ்தி, அனுசரிக்கிறது வளர்த்தவங்க மட்டும்தான் அனுசரிக்கும்.
ஆமாண்ணே. என்ன இன்னொரு விஷயம், ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னாம் ஆண்டு எழுநூறு காளைகள் மேலே அவுத்துருந்தாங்க தருமபுரி ஜல்லிக்கட்டுல அவுத்தாங்க.
ஆ ஆ இங்க நம்ம தருமபுரியிலேயே. ஆ ஆ சரிங்கண்ணே.
ஆனா ஆலம்பாடி, சரிங்களா, நம்ம பூர்ணி ரக மாடு தருமபுரி மாவட்டம் அதிகமாக ஜல்லிக்கட்டு பேரை தாபா சிவா அவர்களுடைய காளை முத பரிசு அடிச்சிருந்தேன்.
ஆ ஆ சரிங்க. முதல் பரிசு அடிச்சது.
ஏன்னு கேளுங்க, எழுநூறு மாடு அவுத்தாங்கண்ணே.
ஆ ஆ
எழுநூறு மாடுல எல்லா வகையான மாடு வந்திருக்கும்.
ஆமாண்ணே.
தேனி மாடு வந்திருக்கும், புலிக்குளம் மாடு வந்திருக்கும், காங்கேய மாடு வந்திருக்கும், அனைத்து வகையான மாடு வந்திருக்கும்.
ஆ ஆமாண்ணே.
எல்லா மாட்டிலும் நம்மளால சொல்ல முடியாது, சரிங்களா. அனைத்து வகையான மாடு வந்திருந்தாலும் எங்க தருமபுரி மாவட்டத்தினுடைய பூர்வீகமான மாடு, மண்ணின் சொந்தமான மாடு, முதல் பரிசுனே.
ஆ ஆ பூர்வீகமான மாடு. ஆ ஆ
தரமான விளையாட்டு வக்காளி, வேற விளையாட்டுனே, சரிங்களா.
சரிங்கண்ணே. ஆ ஆ ஆ
அன்னைக்கு பொழுதுக்கு, ஆனா அவர் வந்து மாடு அவுத்ததுக்கு சொன்னாப்புல நமக்கு தெரியாது.
ஆ ஆ
அன்னைக்கு தாபா சிவானா யாரும் நமக்கு தெரியாது, சரிங்களா.
சரிங்கண்ணே.
அவர் பேரவை ஆரம்பிச்சது வந்து தெரியும், தாபா சிவானா அப்படின்னாவே நமக்கு அதிகமான ஜல்லிக்கட்டின் பேரவையுடைய தலைவர், பிஆர் ஜல்லிக்கட்டின் பேரவையுடைய தலைவர்ன்றது நமக்கு அப்புறம் தான் தெரியும், சரிங்களா, தலைவர்னு தெரியும்.
ஆ ம் ஆ இங்க நம்ம தருமபுரி மாவட்ட தலைவர். ஆ
ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணாம் ஆண்டு ஜல்லிக்கட்டு நடத்த நடத்துனாங்க.
ஆ ஆ
அவங்களுக்கு எல்லாருக்கும் மிக மனமார்ந்த நன்றி. ஏன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ அந்த ஜல்லிக்கட்டு நடத்துனதுனால தான் எல்லா மக்களுக்கும், தருமபுரி மக்களுக்கு, ஏன் நான் என்னை பொறுத்து என்ன என்னை சுற்றி இருக்க அனைத்து உறவுகளுக்கும் ஜல்லிக்கட்டு என்னன்னு தெரிஞ்சுனேன்.
ஆ ஆ ஓ ஆ சரிங்கண்ணே.
அதை விட எங்க பூர்ணி மாடு முத பரிசு அடிச்சுனேன்.
ம் அதான் பெருமையான விஷயம். ஆ ஆ ஆ
ஆனா சொந்த மண்ணில் சொந்த மக்கள் சொந்த மாடு ஆன மாடு வெற்றி பெற்றது எங்களுக்கு அவ்வளவு பெருமை, எங்களுக்கு உயிருக்கு மேலான வகையான ஒரு ஒரு வெற்றினே.
அது எந்த அளவுக்குண்ணே அவங்க எங்களுக்கு பெருமை.
ஆனே அடுத்து
சரிங்கண்ணே சரிங்கண்ணே. ஆனா இங்க நம்ம தருமபுரி ஜல்லிக்கட்டை மக்கள் எந்த அளவுக்கு பாக்குறாங்க? ஏன்னா இப்ப ஆ ஆ சரிங்கண்ணே.
அண்ணே அதான் சொல்லிட்டேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணாம் ஆண்டு நான் வந்து தொழில் செஞ்சுட்டு இருந்தேன். கார தொழிலில் கட்டட வேலை செஞ்சுட்டு இருக்கோம். என்னை சுற்றி எல்லாமே மோஸ்ட்லி அந்த வேலை தான் செஞ்சுட்டு இருக்காங்க, சரிங்களா.
ஆ சரிங்கண்ணே.
ஆனால் நாங்கள் வேலையை விட்டுட்டு சாப்பாடு தண்ணியும் விட்டுட்டு, சரிங்களா, வந்து காலையை பொழுது ஆரம்பிச்சிட்டோம்.
ம் ம் ஆ
ஜல்லிக்கட்டு தருமபுரி மாவட்டத்தில் மிக பிரம்மாண்டமான ஜல்லிக்கட்டுன்னு சொன்னாங்க, சரிங்களா. அன்றைய பொழுதுக்கு எங்களுக்கு நான் ஆசைப்பட்டேன், என்ன மாதிரி என்னை சுற்றிக்கெல்லாம் ஆசைப்பட்டாங்க.
ஆ ஆ
என்ன ஆசைப்பட்டாங்கன்னா, ஜல்லிக்கட்டு எங்க அவனியாபுரம் அலங்க அலங்காநல்லூர் பாலமேடு அந்த ஊர்ல கொண்டு போய் மா மாடு நம்ம போய் மாடு பார்க்கணும், ஜல்லிக்கட்டு லைவா பார்க்கணும்.
ஆ ஏன்னா இங்க இருக்கவங்களுக்கு அந்த அளவுக்கு ஒரு ஜல்லிக்கட்டு உண்டான புரிதல் எல்லா மாட்டும்.
ஜல்லி முக்கியமா பொங்கல், மாட்டு பொங்கல் போறாங்களா, தை பொங்கல் போட்டாங்கன்னா மாட்டு பொங்கல் அன்னைக்கு கருநாள் அன்னைக்கு எருதாட்டம் ஆடுவாங்க.
ஆ ம் எருதாட்டம் தான்.
ரெண்டு கயிறோ மூணு கயிறோ போட்டு மாடு எருதாட்டம் ஆடுவாங்க.
ஆ
அதுதான் எங்க ஊர்ல ஒரு ஃபேமஸ். அடுத்து பார்த்தோம்னா கிருஷ்ணகிரி, தென்கனிக்கோட்டை, அஞ்செட்டி அந்த சம்திங்ல ரேஸுக்கு டைமிங்கு அத்துக்கட்டு அந்த மாதிரி டைம் மாடு விடுவாங்க.
ஆ ஆ ஆ
நமக்கு அதுக்குள்ள நமக்கு பழக்கம் இல்லை, நம்ம போனதும் கிடையாது. எங்க தருமபுரி ஜல்லிக்கட்டுல இருக்க மக்கள் வரவேற்போம், மக்களோட எதிர்பார்ப்போம் எங்கேயுமே நிவர்த்தி அடையாது, அதை பூர்த்தி அடையாதுன்ற நான் வந்து எல்லாரும் கேட்டு பாருங்கண்ணே, அந்த அளவுக்கு இருந்துச்சு மக்கள் வரவேற்பு வந்து அப்படியே ஒரு கோடான கோடி மக்கள் வந்து பார்த்துட்டு போயிட்டு இருந்தாங்க.
ஆ சரிங்கண்ணே. அந்த அளவுக்கு ஒரு இது இருந்தது. ஆ சரிங்கண்ணே.
வந்துட்டே இருக்க போயிட்டே இருக்க வந்துட்டு இருக்க அந்த அளவுக்கு இருந்துச்சு தருமபுரி ஜல்லிக்கட்டு.
சரிண்ணே. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல தான் நீங்க அந்த ஜல்லிக்கட்டுனா இங்க நம்ம தருமபுரி மாவட்டத்தில் நடந்தது. அதுக்கு முன்னாடி இந்த ரெண்டாயிரத்தி பதினேழுல போராட்டம் நடந்தது இல்லைண்ணே, அந்த போராட்டம் உங்களுக்கு அந்த அளவுக்கு தாக்கத்தை உண்டாக்கலையாண்ணே?
ஆமாண்ணே, அண்ணே எனக்கு தாக்கத்தில்லண்ணே.
ஆ
நான் வந்து இந்த நாமக்கல் இது ஈரோட்டில் வேலை பார்த்துட்டு இருந்தேன்.
சரிங்கண்ணே.
சூப்பர்வைசராக வந்து சிவில் கம்பெனியில் ஒர்க் பார்த்துட்டு இருந்தேன்.
ஆ ம்
ஆனால் என் நண்பன், என்னை சுற்றி என் கூட இருக்க நண்பன், மச்சான் வா போவோம், ஜல்லிக்கட்டுல வந்து ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க வா போலாம்.
ஆ போராட்டம் நடத்துறாங்க. ஆ
ஏ போயா போய் வேலையை பாரு, அவனுக்கு வேலையான்னு சொல்லி நான் சொல்லிட்டு இருந்தேன்.
சரிங்கண்ணே.
அன்றைய பொழுது எனக்கு தெரியல, இது நான் உண்மையான விஷயம்.
ஆ இதே அன்னைக்கு நீங்க ரெண்டாயிரத்தி பதினேழுல பேசி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இந்த அளவுக்கு உங்களை மாறதானா நம்ம பாரம்பரியத்தின் மீதான தாக்கம் தான் சொல்லி ஆகணும்.
கண்டிப்பாண்ணே.
ஆ
அன்னைக்கே பொழுது அன்றைய பொழுது நான் சொல்லிட்டேன், ஏ மச்சான் போய் வேலையை பாருன்னு சொல்லிட்டு.
ம்
ஆனால் தருமபுரியும் சரி, நாமக்கல் நாமக்கல் ஈரோடு அனைத்து மா ஏன் சென்னையில் எல்லா மக்களுமே வேற லெவலில் ஒரு போராட்டத்தை ஏற்படுத்துனாங்க.
ஆ ஆ சரிங்கண்ணே.
நமக்கு ஆனால் அன்னைக்கு வந்து உடன்பாடு இருந்துச்சுனே, பட் இருந்தாலும் நமக்கு வந்து பெரிய எதிர்பார்ப்பு இல்லை.
ஆ ஆ
அதில் நம்ம சூழ்நிலை, குடும்ப சூழ்நிலை, வேலைக்கு போனோம், ஏய் இதெல்லாம் ஒரு வேலையாக நம்ம பார்த்துட்டு இருப்போமா, யாரா ஜல்லிக்கட்டு மாடை வச்சு வளர்த்துட்டு இருக்கான், யாரா கொண்டு போறாங்க, யாரா போராட்டம் மாட்டாங்க, போய் நம்ம வேலையை பண்ண சொல்லி வேலைக்கு போயிட்டேன்.
ஆ அதை பத்தி ஒரு புரிதல் இல்லை. ஆ ஆ இதே அன்னைக்கு இருந்தது இன்னைக்கு இருப்பீங்களாண்ணே?
ஆனால் இன்னைக்கு இருக்க முடியாதுண்ணே.
இருக்க முடியும்.
இன்னைக்கு என்ன சுத்தி பாருங்க, இவ்வளவு மக்கள் இருக்காங்க.
ஆ ஆ
இதை வந்து பணத்தாலேயோ இல்லை வந்து என்ன சொல்றது ஒரு பதவியால தா சேர்ந்த கூட்டம் கிடையாது.
ஒரு காலையால சேர்ந்த கூட்டம்.
ஏன் காளையாலையும் ஒரு அன்பாலையும் ஒரு அரவணைப்பாலையும் சேர்ந்த கூட்டம் எங்க கூட்டம்.
ம் ஆ சரிங்கண்ணே.
சரிங்களா?
ம் அடுத்து ஆனா இப்போ நீங்க இப்போ இன்ன வரைக்கும் நம்ம இங்க தருமபுரியில மாடு விலைக்குதே அறியுது.
ஆ சரி, அடுத்துண்ணே.
இப்போ இன்ன வரைக்கும் நீங்க எங்கெங்க நான் மாடு அவுத்துருக்கீங்க?
அண்ணே நம்ம வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னாம் ஆண்டு ஜல்லிக்கட்டு பார்த்தோம்ண்ணே.
சரிங்கண்ணே.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுலேயே மாடு வாங்கியாச்சுண்ணே. சரிங்களா?
வாங்கிட்டீங்க அப்பயே?
தேனியில் வாங்கியிருக்கோம், மதுரையில் வாங்கியிருக்கோம், சிவகங்கையில் வாங்கியிருக்கோம், திருச்சியில் மாடு வாங்கியிருக்கோண்ணே.
ஆ ஆ ஆ
சரிங்களா? புதுக்கோட்டை மட்டும் ஒன்று மாடு வாங்கினே.
சரிங்கண்ணே.
புதுக்கோட்டை மற்ற ஒரு சில சைடில் மாடு வாங்க கிடையாது.
ம்
இன்னொன்று நம்ம வந்து பூர்ணி மாடு, அதி பூர்ணி மாடு தரமான மாடுண்ணே.
ஆமாண்ணே.
பட் நம்ம இந்த ஜல்லிக்கட்டு ஃபீல்டுக்கான ஒரு மாடு பூர்ணி மாடு பெருசாக கிடையாது,
இல்லை, ஏன்னா நம்ம மண்ணுக்குண்டான மாடே இருந்தாலும் விட்டு கொடுத்துடக்கூடாதுல்ல.
விட்டு கொடுக்க முடியாதுண்ணே.
ஆ
பட் இருந்தாலும் எங்கள் மண்ணில் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னாம் ஆண்டு ஜல்லிக்கட்டுல எங்கள் மாடு தான் வந்து, எங்கள் மண்ணில் எங்கள் மண்ணின் சொந்தமான மாடு தான் வந்து முதல் பரிசு அடித்தது.
முதல் பரிசு வாட்டு. ஆ
சரிங்களா? அது நான் வந்து மறுப்பு தெரிவிக்கல, அது வந்து நான் குறையும் சொல்ல சொல்ல கிடையாது.
ம் ம்
பட் எனக்கு வந்து என்னன்னா வச்சுக்கோங்களேன், நம்ம இடத்துல இருக்க மாடை விட வேறு வேறு இடத்துல இருக்க ஜல்லிக்கட்டுக்கு சொந்தமான, அதாவது வந்து நாட்டினங்களை வந்து காப்பாற்று சொல் பாதுகாக்கணும்னு சொல்லிட்டு தேனி பக்கம்லாம் போய் மாடு எடுத்து வந்து வளர்த்தேன்.
ஆ நம்ம நாட்டினங்கள்ல. ஆ ஆ
தேனி போயிருக்கோம், மதுரை போயிருக்கோம், புலிக்குளம், தேனி மாடு எல்லா மாடு எடுத்து வளர்த்து வளர்த்துட்டு இருக்கிறேன்.
ஆ ஆனா இப்ப இதை பத்தி உங்களுக்கு ஜல்லிக்கட்டு உண்டான புரிதல் இல்லை, அந்த அளவுக்கு இல்லை.
ஆமாண்ணே.
மாடு எடுத்து கொடுத்தா உங்களுக்கு யாருண்ணே எடுத்து கொடுத்தா எப்படி நீங்க பத்தி முத முதல்ல மாடு வாங்கினீங்க?
அண்ணே நம்ம முத முதலையான முத மு முறையாக நமக்கு வந்து நம்ம ஈரோட்டில் சூப்பர்வைசர் ஒர்க் பண்ணிருந்தீங்களா, அதுல இருந்து நம்ம ஒரு அண்ணா ஒரு ஃப்ரெண்டு ஒரு பழக்கம் பூபதினு சொல்லிட்டு, அவர் மூலியமா ஒருத்தர் வந்து தேனியில் பழக்கம், தேனி பெரிய குளம்ண்ணே.
தேனியில வாங்கினீங்க. ஆ ஆ சரிங்கண்ணே. ஆ சரிங்கண்ணே. ஆ
அங்கே வந்து நமக்கு சதீஷ் பாண்டின்னு சொல்லிட்டு ஒரு பழக்கம்.
ஆ
அவர் மூலியமா நான் ஃபோன் பண்ணி சொன்னேன், நம்ம எப்பயுமே வந்து ஓப்பன் டாக்கு தான், இந்த சும்மா அந்த பெருமைக்கு பேசுகிற கணக்கு நம்ம கிட்ட கிடையாது.
ஆ ஆ
இது இருக்கு இது இல்லை. அண்ணே நம்ம கஷ்டப்படுற குடும்பம், நம்ம ஜல்லிக்கு நம்ம தருமபுரி ஜல்லிக்கட்டு நினைச்சு ஆச்சுங்க.
ஆ ஆ ஆ
நான் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பார்த்த மாடு என்ன வச்சுக்கோங்க, பேட்டைக்காளி, செந்தில் தொண்டைமான் மாடுடைய பேட்டைக்காளியுடைய அந்த அழகு, அந்த தோரணை, அந்த செய்கை, அதை வந்து நம்ம பிடிச்சிருந்துச்சுனே.
பேட்டைக்காளி. ஆ நம்ம இல்லை அதேதான். அதுக்கோசரம் தான் தேனியில போய் மாடு எடுத்தீங்க.
ஆமாண்ணே ஐயா, நமக்கு இப்படி ஒரு மாடு எடுத்து கொடுங்க, இப்படி மாடு எடுத்து கொடுக்க வேண்டாம், இது மாதிரி ஒரு வகையான மாடுகளை எடுத்து கொடுங்க, எடுத்து வளர்த்தாலும் ஒரு பேரான மாடு இருக்குன்னு சொல்லிட்டு கேட்டுச்சுனே.
ஆ ஆ ஆ சரிங்கண்ணே. ஆ சரிங்கண்ணே.
அப்போதானே போயிட்டு பாருங்க இருக்க மாறி ஒரு சில மாடுகள்லாம் வந்து ஒரு பத்து கண்டு கொண்டு வந்து வளர்த்தோம்ண்ணே.
ஆ அப்பயே கொண்டு வந்தீங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னாம் ஆண்டே போயிட்டு மாடை கொண்டு வந்து வாங்கிட்டு வந்து வளர்த்தோம்ண்ணே.
அந்த ஜல்லிக்கட்டு பிறகே போய் பத்து கன்று கொண்டு வந்துட்டீங்க.
ஆமாண்ணே, ஒரே டைம்ண்ணே.
ஆ.
நமக்கு போனோம்னா வச்சுக்கோங்களேன், ஒரு பத்து கண்டு இல்லை ஏழு கண்டு இல்லை ஒரு நாலு மாடு அஞ்சு மாடு தான் வாங்கிட்டு வருவோண்ணே.
ஆ. ஆ. சரிங்க.
ஆமாண்ணே,
ஆனா இப்போ இந்த அளவுக்கு நீங்க ஏன்னா இப்போ நம்ம எல்லாம் பாரம்பரியமா வளர்க்குறவங்க வீட்லயே ஒரு சில பேர் வீட்டுலாம் காளைங்க வளர்க்குறோம்னா எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க.
கண்டிப்பாண்ணே.
இங்கன்னா அந்த அளவுக்கு புரிதல் இல்லை, நம்ம பெத்தம்மா பெத்தவங்களோட புரிதலும் கிடையாது. இந்த அளவுக்கு எடுத்துட்டு வந்தவங்க தான் பெத்தவங்களோட எந்த அளவுக்கு நான் உங்களை ஒத்துழைச்சி மாடு வளர்க்குறாங்க.
அண்ணே, நம்மளுடைய பெற்றவங்க வந்து ஒத்துழைப்பு வந்து பெருசாக இல்லைண்ணே.
ஆ.
ஆனாலும் ஒரு பெருமை நினைப்பாங்கண்ணே.
ஆ.
எங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஜல்லிக்கட்டுக்கு போயிட்டு மாடை வெற்றி பெற்று ஒரு அண்டாவோ ஒரு குண்டாவோ ஒரு ஒரு காலி சட்டியோ மண் சட்டியோ வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்களேன், அன்னைக்கு வந்து சந்தோஷப்படுவாங்கண்ணே.
சரிங்கண்ணே. ஆ. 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 ஆ.
ஆனால் நம்ம தாய் தகப்பன் நம்மளை சுற்றி என்னுடைய மனைவி எல்லாருமே வந்து எதுக்கு இதெல்லாம் வச்சு வளர்த்துட்டு இருக்க, ஆமாண்ணே, எதுக்கு இதை வச்சு வளர்த்துட்டு இருக்க, நீ கொண்டு போய் சும்மா பால் மாடை வாங்கி வளர்க்கலாம்ல, பால் பிச்சுனா காசு வரும்ல.
ஆ. ஆ. ம்.